எப்படி உருவாகுது அப்படின்னு பார்த்துப்போம். இப்ப என்னன்னு கேட்டோம்னா, முதல் முக்கியமான ஒரு விஷயம், சூரியன் ஒரு ராசிக்கு ஒரு மாதம் இருப்பார். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா மேச ராசியில் சூரியன் இருக்கிறாருன்னா அந்த மாதம் சித்திரை மாதம் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கட்டத்தில் சூரியன் பயணிப்பார். இப்போ இந்த ஜாதகத்தில் பாருங்க, எடுத்துக்காட்டுக்கு இந்த ஜாதகம் எப்படி உருவாகுச்சு அப்படின்றத நான் உங்களுக்கு விளக்குறேன். இப்போ சூரியன் அப்படின்ற கிரகம் இந்த ராசியில் மேச ராசியில் இருக்குது, சரிங்களா? மேச ராசியில் இருக்குன்னா நம்ம கன்ஃபார்மாக தெரிஞ்சுக்கலாம் இந்த ஜாதகர் சித்திரை மாதம் பிறந்திருக்காங்க. அதே ரிஷப ராசியில் சூரியன் இருந்தால் இந்த ஜாதகர் ரெண்டாவது மாதமாக சித்திரை மாதத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய வைகாசி மாதத்தில் பிறந்திருக்கு, சரிங்களா? இப்போ சித்திரை மாதம் பிறந்த ஜாதகம் அப்படின்றதாலையும் சூரியன் எந்த கட்டத்தில் இருக்கோ அந்த கட்டம் தான் காலைல அஞ்சரை மணிலேருந்து ஏழரை மணி வரைக்கும் ரெண்டு மணி நேரம், அதுதான் லக்கணம், சரிங்களா? சூரியன் எந்த கட்டத்தில் இருக்கோ அந்த கட்டம் தான் காலைல அஞ்சரை மணிலேருந்து ஏழரை மணி வரைக்கும் லக்கணம் அப்படின்னு சொல்லுவோம். இது ரெண்டாவது ஏழரைலேருந்து ஒன்பதரை ரிஷபராசி லக்கணம். அதுக்கடுத்து மூணாவது கட்டம் ஒன்பதரைலேருந்து பதினொன்றரை வரைக்கும் மிதுன ராசி, பதினொன்றிலிருந்து ஒன்றரை வரைக்கும் கடகராசி, அதுக்கடுத்து ஒன்றிலிருந்து மூன்றரை வரைக்கும் சிம்ம ராசி, மூன்றிலிருந்து அஞ்சரை வரைக்கும் பார்த்தோம்னா நமக்கு கன்னி ராசி, அஞ்சரைலேருந்து ஏழரை மணி வரைக்கும் பார்த்தோம்னா நமக்கு ஜாதக ரீதியாகவே இருக்கக்கூடிய தன்மை அப்படின்றது துலாம் ராசியாக இருக்கும். ஏழரைலேருந்து நமக்கு வந்து ஒன்பதரை மணி வரைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய ராசி விருச்சிக ராசியாக இருக்கும். அது மாதிரி இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கும் இந்த கவுண்ட் வரும். இந்த ஜாதகர் பாருங்க ஏழரை மணிக்கு பிறந்திருக்கு. ஏழரை மணிக்கு பிறந்திருக்கிறதால இங்கே நமக்கு விருச்சிக ராசியில் லக்கணம் அமைஞ்சிருக்கு. அங்கே லான்னு போட்டுட்டு அன்றைய கிரக நிலை, வானத்தில் எந்தெந்த கிரகம் எந்த நிலையில இருக்குது, பஞ்சாங்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலையை எடுத்து எழுதிட்டோம்னா அவ்வளோதான் நமக்கு ராசி உண்டாயிரும். இவ்வளோதான் விஷயம், வேற எந்த ஒரு விஷயமும் இல்லை. இப்போ நம்ம ராசி எப்படி உருவாகி இருக்கு அப்படின்னு பார்த்துருக்கோம். நான் எக்ஸாம்பிளுக்கு இன்னொரு சார்ட்டு கூட உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ சூரியன் இங்கே இருக்குது மகர ராசியில், மாசி மாதம் பிறந்த ஜாதகர். அப்போ இதுதான் காலைல அஞ்சரை மணிலேருந்து ஏழரை மணி வரைக்கும், சரிங்களா? இப்போ இங்கே லக்னம் விழுந்திருக்கு அப்படின்னா இது அஞ்சரைலேருந்து ஏழரை, அதுக்கடுத்து கும்பராசி ஏழரைலேருந்து ஒன்பதரை, மீனராசி ஒன்பதரைலேருந்து பதினொன்றரை, மேச ராசி வந்து பார்த்தோம்னா பதினொன்றிலேருந்து ஒன்றரை, ரிஷபராசி வந்து பார்த்திங்கன்னா ஒன்றையிலிருந்து மூன்றரை மணி வரைக்கும். அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம் மிதுன ராசி. இந்த ராசி பார்த்தோம்னா நமக்கு மூன்றிலிருந்து நான்கு மணி வரைக்கும். அடிப்படைக்கு நமக்கு இவ்வளோ தெரிஞ்சுக்கினா போதும். இது நம்ம டிகிரி உட்பட சூரியனுடைய டிகிரிலேருந்து நம்ம கவுண்ட் எடுக்கணும். சூரியன் முப்பது டிகிரியில் இருக்கிறாரு, அது வந்து கணிதம் பெரிய அளவில் போகும். அடிப்படைக்கு நமக்கு இந்த கவுண்ட் இருந்து அன்றைய கிரகநிலையை போட்டு லக்னத்தை போட்டால் ஜாதகம் வந்துருச்சு அப்படின்னு மட்டும் எடுத்துக்கோங்க. ஜாதகத்திலிருந்து நவாம்சம் இது எப்படி வந்துச்சு அப்படின்றது நான் உங்களுக்கு விளக்கிடுறேன்.
நவாம்சம் அப்படின்னா என்னன்னு கேட்டோம்னா, ஒரு கிரகம் என்ன நட்சத்திரத்தில் விழுந்திருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு தான் நவாம்சம். சரிங்களா? ஒரு கிரகம் என்ன நட்சத்திரத்தில் விழுந்திருக்கு அப்படின்னு பார்க்கறது தான் நவாம்சம். அது நான் வந்து உங்களுக்கு ஃப்யூச்சரில் அது விளக்கமாக சொல்கிறேன். இப்போதைக்கு இது மட்டும் தெரிஞ்சுங்க. ராசி கிர ஜாதக கட்டம் எப்படி உருவாகுது, லக்கணம் எப்படி உருவாகுது, சூரியனை மையமாக வச்சு தான் லக்கணம் உருவாகுது. நவாம்சம் எதுக்கு அப்படின்னா, ஒரு கிரகம் என்ன நட்சத்திரம் விழுந்திருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான் நவாம்சம். இதை மட்டும் நம்ம அடிப்படைக்கு தெரிஞ்சுக்கினா போதும்.
ஏண்டா, என்னதான் பண்ற?
எனவே இந்த பகுதியில் ஒரு ஜாதக கட்டம், ஒரு ஜாதகம் எப்படி கணிக்கப்படுது அப்படின்னு பார்த்துருக்கோம்.
பையன் வந்தானா?
நன்றி, வணக்கம்.